பாதி சாணி வாரி கொட்டிட்டேன். சிறகடிக்க ஆசை ரோகிணி வந்து கியூல அழகான கோலம் போட்டேன்ப்பா.
நல்லா வந்து மணமாவும் இருக்கு, மருத்துவ குணமாவும் இருக்கு.
ஆனா இது கற்பூரவள்ளி ரசம் தெரிஞ்சு அப்படியே முகத்துல ஒரு ரியாக்ஷன் கொடுத்து. குட் மார்னிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அழகான கோலம் போடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சிம்பிள் புள்ளி 5 to 3 குட்டியாக அதை நம்ம புள்ளி வச்சு போட்டு அதை எப்படி டெவலப் பண்ணுறோங்கிறத வந்து பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆச்சுங்க. இங்கேயே பட்டுச்சு இன்னைக்கு மாடு வாசல்லையே. துரத்தி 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 அங்கே படுக்க வச்சிருக்கேன். பாதி சாணி வாரி கொட்டிட்டேன். இன்னும் மீதி இருக்கு. ஃபுல்லாக போட்டு வச்சுட்டு போகிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது? காலைல நம்ம வந்து அவசர அவசரமாக பண்ணணும்னா இவங்களால கொஞ்சம் எனக்கு லேட் ஆயிடுது. சரி, நம்ம பேசிட்டே இருக்க வேணாம், கடகடன்னு கோலத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க. சோப்பா எத்தனை படபடப்புங்க காலையில். மாடு எந்திரிக்கல, இங்கே வந்து படுத்துருச்சு. அவங்கள அடிச்சு எழுப்பி வச்சு அடிச்சுன்னா போனாலும் போக மாட்றாங்க. தட்டி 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 எந்திரி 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 தட்டி எழுப்பி அங்கே படுக்க வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இவர் இங்கே வந்து நின்னுட்டாரு. இப்போ வந்து கலர் போட ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கலாம். அதாவது கலர் வந்து நம்ம டபுள் கலர் ஷேடில் வந்து கொடுக்கலாம். இன்னைக்கு ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டாலும் கொஞ்சம் ஏதாச்சும் அழகாக பண்ண முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கலர் கொடுத்து கடகடன்னு முடிச்சிடலாமா? அடுத்து வந்து மங்களகரமாக மஞ்சள் கலர். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொறுமை இருக்கணும் கோலம் போடும்போதுங்க. ஆனால் இப்போது பரபரப்பாக போடுறதா இருக்குது, அவசர அவசரமாக. செம்மையாக குளிர். துரு இன்னைக்கு அடம் பண்ணாமல் கம்முன்னு உட்காந்துட்டான் போல இருக்கே. சேட்டெல்லாம் பண்ணாமல் குளிர் தாங்கலையோ ஒரு வேளை. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, மார்கழி மாத சனிக்கிழமை. கோவிந்தருக்கு வந்து இன்னும் ஸ்பெஷல் தான். ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னாங்க, ஜனவரிக்கு நாங்கள் எங்கள் அண்ணா வீட்டுக்கு போயிருந்தோம் குன்றத்தூருக்கு. அங்கேருந்து திருநீர்மலை பெருமாள் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். படிக்கட்டுலேருந்து க்யூ நிற்குதுங்க. கோவில் ஸ்டார்ட் பண்ணால் அது படிக்கட்டு இருக்கணும். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். செம்ம க்யூ, என்னால் நிற்க வேற முடியல. எனக்கு கால் வேறு ப்ராப்ளம் இல்லையா, சுத்தமாக நிற்கவே முடியல. அப்புறம் எப்படியோ நின்று ஒரு 3-4 மணி நேரத்துக்கு அப்புறம் சாமியை பார்த்துட்டோம். ஆமாம், காலைல போனது ஆஃப் டேவே ஆயிடுச்சு, 4 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சாமியை ஒரு செகண்ட் கூட பார்க்க முடியல, அப்படி அப்படி அனுப்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ கால் வலிக்க நின்று கொஞ்ச நேரம் கூட பார்க்க விடலையே அப்படின்னு சொல்லிட்டு.
கீழே வரோம், ஐ மீன் சாமி பார்த்து வெளியில் வரோம். எங்கள் ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணவங்க அங்கே இருக்காங்க போல். என்னப்பா சாமிலாம் பார்த்துட்டீங்களான்னு கேட்டாங்க. பார்த்துட்டோம், உடனே வந்துட்டேன். இவா நான் கூட்டு போயிட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு காட்டினாங்க. அவ்வளோ நிதானமாக நின்று பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்தேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா ஒரு செகண்ட் பார்க்க விட்டாங்க அப்படின்னு திருப்தியாக பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி அன்னை மேலேருந்து மல்லிகைப்பூலாம் எடுத்து கொடுத்தாங்க. அப்பதான் எங்கள் அண்ணி சொன்னாங்க, பாருப்பா இவ்வளோ நேரம் கால் வலிக்க நின்றுட்டு இருந்ததுக்கு உனக்கு கோவிந்தர் பிளெஸ்ஸிங் இருக்குது, உனக்கு எங்கே போனாலும் உனக்கு எப்படின்னா பார்த்துடுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஹாப்பியான மூமெண்ட் அது. அப்போ தான் க்யூவில் நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை ரோகிணி வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி போயிட்டு அவங்க கூட பேசிட்டுலாம் வந்தாங்க. அப்போ எனக்கு அவங்க யார், அந்த சீரியல் பேர்லாம் தெரியாது. அங்கே கோவிலில் அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சீரியல் வந்து நான் யாரு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு இப்போ அந்த சீரியல் கண்டினியூவாக பார்க்குறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் மிஸ் ஆகும். அதை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சிறகடிக்க ஆசை நல்லா பண்ணுறாங்க இல்லைங்க அந்த கேரக்டர் அவங்க. நீங்களாம் சிறகடிக்க ஆசை பார்ப்பீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கப்பா. பூ கொட்டினா கூட பரவாயில்ல, அந்த இது இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் மரத்தில் இருக்க இலை ஃபுல்லாக வந்து கொட்டிடுது. கொஞ்ச நேரம் கோலம் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கே மூச்சு முட்டுது, கால் நடுங்குதுங்க பாருங்க. இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இப்போ நான் இன்னொரு இது போட்டிருக்கேன், அதுக்கு நம்ம கலர் கொடுத்துட்டு முடிச்சிடும். ஏன்னா வாசல் வந்து லெவலாக இருந்தால் இன்னும் அழகாக தெரியும். இது வந்து மூடும் பள்ளமாக வேற இருக்கா, இதுக்கு மேலே இதை பெருசு பண்ணணும், ஆனால் பண்ண முடியாது இந்த இடத்துல. அதனால இதோட நம்ம வந்து கலர் கொடுத்துட்டு முடிச்சிடலாம். என்ன நேத்ரா, இதுக்கு ரோஸ் போட்டுடலாமா? கொஞ்சம் டார்க்கு லைட்டு டார்க்கு லைட் அப்படி நல்லா இருக்காப்பா நேத்ரா? இந்த கலர் இதுக்கு செட் ஆகுதாப்பா? சோபா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறது மட்டும்தாங்க எனக்கு வேலை. கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா பூஜைலாம் பண்ணிட்டு சமையல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால நல்லா பெருசு பெருசாக கலை வண்ணங்களை அப்படியே தீட்டுவேன். இப்போ நம்மளால வந்து முடிய மாட்டேங்குதுங்க. கோலம் போட்டுட்டு போயிட்டு சமையல் பண்ணிட்டு இதுக்கு நடுவில் பூஜை வேலையும் பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லையா? நமக்கு வந்து டயர்ட் ஆகிடுது பாடி வந்து. அதெல்லாம் ஒரு ஜாலி தான் இல்லைங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த டென்ஷனும் இருக்காது, எல்லாமே வந்து அம்மா பண்ணிடுவாங்க. ஜாலியாக நம்ம என்ன கோலம் போடணும் அதை மட்டும் பார்த்துட்டு போட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பேன். ஏ அழகான கோலம் போட்டேன்ப்பா. கோலம் முடிச்சாச்சு. பார்க்க தான் இது சின்னதாக இருக்கும், ஆனால் ஒரு மணி நேரம் வந்து டைம் போயிடுச்சு. பாருங்க, நானே ரசிக்கிறேன் நான் போட்ட கோலத்தை வந்து. தீபம் ஏற்றிடலாங்க. கோவிந்தா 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 கோவிந்தா, பார்க்கடல் வாசா ஸ்ரீவாசா கோவிந்தா. தட்டில் அழகாக ஒரு பூ வந்து விழுந்திருக்கு. பிரபஞ்ச தேவதைகளே, இயற்கை எண்ணெய் தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. ஈஸ்வரா பரமேஸ்வரா, மும்மூர்த்திகளே, பெரும் தேவியரே. ஆறாக போதுங்க. நான் கடகடன்னு போயிட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். இன்னும் வந்து பூஜை பண்ணணும். கிருஷ்ணருக்கு வந்து பெருமாளுக்கு ஒரு துளசியை மட்டும் கிள்ளி வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ண போகிறேன். தீபம் ஏற்றியாச்சு, துளசி எடுத்துட்டு நான் போயிட்டு கடகடன்னு சுவாமிக்கு போட்டு லஞ்ச் பாக்ஸ் பண்ண போகிறேங்க.
நாராயண வித்மகே. ஓம் நமோ பகவதே டைம் ஆயிடுச்சு. குக்கர் இன்னைக்குன்னு பார்த்து விசில் வரலைங்க. முடிச்சிட்டேன் ஓரளவுக்கு அவன் ரெடி ஆகிறதுக்குள்ள. வாங்க நம்ம கடகடன்னு இங்கேருந்து பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் காலிஃப்ளவர்லாம் போட்டு சூப்பரான தொக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் ரசத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதுலேயே கூட சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். குக்கரில் வந்து அரிசி உப்புமா வெந்துட்டு இருக்குங்க. இது வந்து கற்பூரவள்ளி ரசம். சரத்துக்கு ரொம்ப கோல்டுன்னா நமக்குமே அப்படி தானே இருக்குது. பருப்புலாம் போட்டு கற்பூரவள்ளி போட்டு சூப்பரான ரசம். உப்புமாக்கு வந்து தேங்காய் சட்னி அரிசி உப்புமாக்கு. சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம் கோலம் போடும்போதே பார்த்தீங்கன்னா அரிசி மட்டும் கழுவி வச்சுட்டு தான் வந்து கோலம் போட நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அவன் வர்றதுக்குள்ளே உப்புமா வெந்துருச்சுன்னா உப்புமா, இல்லைன்னா அவனுக்கு காலையில் ரசம் சாதம் தான் கொடுக்க போகிறேன். பல வருடம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் காலையில் வந்து சாதத்தையே நான் கொடுத்து இன்றைக்கி தான் கொடுக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிஃபன் தனியாக செஞ்சு தான் எப்போவுமே கொடுப்பேன். சரி ஓகே, என்ன பண்ணுறது, டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை தான் இல்லைங்களா, பூஜைலாம் பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல். ரசம் சூப்பராக இருக்குது டேஸ்ட் வந்து. ரெசிபி எடுக்கணும்னு நினச்சேங்க, டைமே இல்லை சுத்தமாக. இதுக்கப்புறம் வர ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வீடியோலேயோ வந்து நான் வந்து கட்டாயம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆவி என் மூஞ்சிலேயே அடிக்குது. பசியில் இப்போ எனக்கு சாப்பிடணும்னு தோணுது. நல்ல மணமாக இருக்குது வாசனை. ரசம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மணமாகவும் இருக்குது, மருத்துவ குணமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த டைலாக் இப்போ தான் வந்து நேத்ரா சொல்லிட்டு இருந்தா, அப்படியே நான் கேட்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டேன். கட கட கடன்னு பேக் பண்ணி வச்சிடறேன். சாப்பிட்றதுக்கு அப்படியே கூட போட்டு ஊற்றி கொடுத்துடலாம். அவன் எப்படி நாங்கள் இது வந்து நல்லா இருக்கு டேஸ்ட், அப்படியே சாப்பிடுவான். ஆனால் இது கற்பூரவள்ளி ரசம் தெரிஞ்சுன்னா அப்படியே முகத்தில் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துன்னு சாப்பிடுவான். அந்த மாதிரி அவன் அதை நம்ம சொல்லாமல் கொடுத்தோம்னா அம்மா சூப்பராக இருக்குமா அப்படி சாப்பிட்ற ஆள் அவன். நல்ல வேளை இன்னைக்கு அவன் வீடியோ எடுக்கல, அதனால வந்து நம்ம மாட்ட மாட்டோம். வீடியோ பார்த்தானா தான் தெரியும். என்ன இந்த குக்கர் வந்து இன்னைக்குன்னு பார்த்து என்னை பழி வாங்கிடுச்சு. இது என்னைக்காச்சும் நம்ம பரபரப்பாக பண்ணுவோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் பழி வாங்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தண்ணி ட்ரை ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. இதை அப்படியே மூடி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து நல்லா பக்காவாக குக் ஆகிடும். அவனுக்கு நான் வச்சிடறேன் தட்டில், ஆறுனதும் சாப்பிடுவான் அவன். அவன் வரதுக்குள்ளே ஆறி கரெக்டாக இருக்குங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.